Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் நேரமே தோப்புக்குள்ளே வந்தாச்சுங்க. தோப்புக்குள்ளே என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்களேன், கிட்டத்தட்ட ஆறு மாதங்க. ஆறு மாதமாக உளுந்த மட்டையை எடுத்து இப்படியே போட்டு வச்சுருக்கோம். தேங்காயும் இந்த தடவை போட்டுட்டாங்க. தேங்காய் போட்டப்போ வந்து சுத்தம் பண்ணி விட்டுட்டு போயிருக்காங்க மரம். அந்த சுத்தம் பண்ண மட்டையும் எடுத்து இன்னும் அரைக்கிறக்கும் போடலை, அடுக்கவும் இல்லைங்க. தோப்பு ஃபுல்லும் கச கசன்னு இருக்குங்க, ஃபுல்லுமே மட்டை. பாருங்களேன் எப்படித்தான் இருக்குது அப்படின்னு. சரி இன்றைக்கி இதை அரைச்சி விட்டுறலாம் அப்படிங்கிறக்காக நேரமே தோப்புக்குள்ளே வந்துச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டுக்கிட்டு இருந்த காடுங்க. கரும்புலேருந்து எதுக்கு தென்னை மரத்துக்கு மாறணும் அப்படின்னா வந்து ஆள் பற்றாக்குறையினால தாங்க. ஆள் பற்றாக்குறைக்காக தென்னை மரத்துக்கு மாறணும். இதில் வந்து பெரிய அளவுக்கு வேலை இல்லை அப்படின்னு நாம் மாறினோம். இது வந்து நாம் செஞ்சுக்கலாம், இல்லை தோட்டத்தில் ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வச்சு செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த மட்டைகளை வந்து நம்ம கரெக்டாக அடுக்கி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா வந்து தோப்பு நீட்டாகவே இருக்குங்க. இப்படி ஆறு மாதமெல்லாம் விட்டுட்டா வந்து தோப்பு இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். நாம் வந்து மழை காலத்துக்கு முன்னால் அரைச்சா அரைச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து மழை காலத்தில் அரைக்க முடியாது, தீயும் போட முடியாது. தீ போட்டால் நம்ம மரங்கள் இன்னும் வளர்த்தி கம்மியாக இருக்கிறதுனால அடிசோகை ஃபுல்லும் கருகிருதுங்க. நம்ம பெரிய தோப்பு பார்த்தா க்ளீனாக இருக்குது, அந்த சைடு இருக்கிறது பெரிய தோப்பு, அது ஃபுல்லும் க்ளீனாக இருக்குது. சின்ன தோப்பு ஃபுல்லும் தாங்க இப்படி இருக்குது. ஏன் சின்ன தோப்பு இப்படி வந்து ரொம்ப பூடும் இதுமா இருக்குது அப்படின்னா இந்த வருஷம் ஃபுல்லுமே வந்து எங்களுக்கு தண்ணிக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லைங்க. அதனால ஏகமாகவே பாஞ்சுது, சொட்டுக்கே தண்ணி எடுத்து விடலை. தண்ணி வயல் வயலாக நிறுத்தினங்காட்டி அந்த உரம்பு பூடு வந்து இன்னும் இது வரைக்குமே போகலைங்க. உரம்பு பூடும் அந்த விசப்பூடு ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இருக்குங்க தோப்பு ஃபுல்லும். சரி உழவு ஓட்டி விட்டுறலாம் அப்படின்னா வந்து வேற அத்து விட்டுரும். வருஷத்துக்கு ஒருக்கா உழவு ஓட்டுறதே பெரிய விஷயங்க. அதனால வந்து முதல்ல மட்டையை அரைச்சிக்கலாம். அந்த ம டெர்மினேட்டர்லேயே வந்து அந்த பெரிய பூடுகளை மட்டும் வெட்டி விட்டுக்கலாம். வயல் வயலாக வந்து கம்பு இந்த வருஷம் வந்து இந்த தோப்புக்குள்ளே போட்டுக்கிட்டோம் அப்படின்னா வயல் வயலாக சுத்தமாயிக்கும் அப்படிங்கிற பிளானில் இருக்கிறோங்க. இப்போதைக்கு வந்து இந்த மட்டையை முதல்ல அரைச்சி விடலாங்க. அரைச்சி விட்டாலே தோப்பு ஓரளவுக்கு இதாகிக்கும். ஃபுல்லுமே மட்டைங்க, மட்டை பாலை எல்லாமே. இந்த வயல் அரைச்சாச்சு. அரைச்ச வயல் எப்படி இருக்குன்னு பாருங்க. மட்டையை கம்பல்சரி அரைக்கணுமா அப்படின்னா வந்து அரைக்கிறதுனால ஒரு சில பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேர் வந்து பூடு வந்து முளைக்கிறது இல்லை. அந்த அரைச்ச தூள்கள் அதிகமாக கிடக்கிறதுனால வந்து பூடு வந்து முளைக்கிறது இல்லை. இது வந்து ரெண்டு டைம் அரைச்சிட்டாங்க. அப்பவும் வந்து ஒவ்வொரு பக்கம் அந்த கழுந்து மட்டை இருக்கிற பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை நாம் வேணும்னா பொறுக்கி போட்டுக்கலாங்க, இல்லைனாலும் வந்து தண்ணி விட்டோம் அப்படின்னா இத்துக்கும். இது என்ன பிரச்சனை அப்படின்னா அடியில் இருக்கு இல்லைங்களா, அந்த மட்டை இப்படி ஒன்னார நின்றுக்குதுங்க. அதை ஆள் விட்டு களைச்சி விடணும். ஏதாவது ஒரு கவை வச்சு தள்ளி விட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கரெக்டாக அரைச்சிரும். நாம் பார்க்காம விட்டுட்டா அப்படின்னா நின்றுக்குங்க. ஒரே டைமில் வந்து இப்படி வந்து தூள் தூளாக பண்ணிடுதா அப்படின்னா ஒரே டைமில் இப்படி பண்ணுறது இல்லைங்க. ரெண்டு டைம், ஒவ்வொரு டைம் பார்த்தா மூணு டைமும் அரைக்கிறாங்க. இது வந்து செர்டர் தான்.
க டெர்மினேட்டரில் செர்டரு. இது வாங்கிறதுக்கு முன்னால் வந்து நாங்கள் மட்டை அரைச்சோமா அப்படின்னா அந்த பல்வரைசரில் வந்து அரைச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா தீ தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. தீ வைக்கிறதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கழுந்தை வெட்டி தனியாக அடுக்கிடலாம். கழுந்து வந்து எரியாது பச்சை இருக்கிறதுனால அதை வெட்டி தனியாக அடுக்கிட்டு விலைக்கு விற்றுக்கலாம். அந்த சோகையை மட்டும் வந்து ரெண்டு ரெண்டு மட்டையாக போட்டு எரிச்சுக்கணுங்க. அதிகமாக போட்டு எரிச்சோம் அப்படின்னா அடிமட்டை வந்து சூடு தாங்காமல் பழுத்து வந்துடும் மரத்தில். காற்று இல்லாதப்போ தீ வைக்கணும். இப்படி வந்து நம்மளுக்கு அந்த டைம் ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை அப்படிங்கிறதுக்காகவும் இது வாங்கினதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் அரைச்சிக்கிறது. ஆளுக சுற்றி இருக்கிற ஆளுக வந்து தடுக்கு பின்னுறக்காக த மட்டைகளை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா வந்து மட்டை கம்மியாக இருந்தாலும் வந்து அப்பப்போ தீ வச்சுக்குவாங்க. தீ வச்சா வந்து நம்மளோட தேன் பூச்சி வந்து மகரந்தத்துக்கு வந்து அக்கட்டால போயிடும். அதனால மகரந்தம் நல்லா இருக்காது அப்படின்னு எங்கள் வீட்டில் திட்டுவாங்க. இந்த என்ன வேலை செஞ்சேன் அப்படின்னா பக்கத்தில் வாழை மரம் இருந்ததுங்க. வாழை மரம் கொலதல்னு வாழை மரத்தை ஃபுல்லும் வெட்டி அந்த நேர் போட்டுட்டேன். நான் தான் சொன்னது, ஐடியா கொடுத்தது, ஆளுகளும் வெட்டி போட்டுட்டாங்க. அது என்னடானா சிக்கிக்கிச்சுங்க. எடுக்கிறதுக்கு பயங்கர சிரமம் ஆயிடுச்சு. அதை எடுத்ததுக்கப்புறம் வண்டி பழையபடி ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இது வந்து இப்போ ரெண்டாவது டைம் ஓட்டுறாங்க. ஃபஸ்ட் டைம் மேலால் ஓட்டியிருந்தாங்க, இது ரெண்டாவது டைமு. ரெண்டாவது டைமுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து லைட்டாக தான் அரைக்குது. மூணு டைம் ஓட்டி கொடுத்தாங்கங்க. ஒவ்வொரு நான் லைனாக போட்டிருக்கேன் அந்த லைனுமே வந்து இதில் வந்து என்னென்ன உள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கல் பெருசாக அந்த இந்த மாடுகள்லாம் கட்டுறப்போ கல் உள்ளே இருக்குது இல்லைங்களா, அந்த கல்லெல்லாம் வந்து கத்திக்கப்படாத மாதிரி பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா அந்த கத்தி போயிடும். கத்தி மட்டும்தான் வந்து இதில் ரொம்ப காஸ்ட்லிங்க. நாம் கத்திகளை பார்த்து பத்திரமா வச்சுக்கணும். அந்த அரைக்கிற பக்கம் கல் இல்லாத மாதிரி தூக்கி போட்டுறணும். மற்றபடி எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. பெரிய பூடு இருந்தாலும் இதை வந்து வெட்டிக்கலாம் இந்த டெர்மினேட்டர்லேயே. உழவு வந்து அதிகம் ஓட்டினாலும் தென்னை மரத்து வேரை வந்து அத்து விட்டுருங்க. அதனால வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் ஓட்டுறதே அதிகபட்சம். வேர் அதிகமாக அக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும். நம்ம வந்து மாட்டுகளுக்கு வந்து பசுந்தீவனம் உள்ளே போடுறதுனால வந்து சின்ன கலப்பையில் மேலால் வந்து ஓட்டிக்கிறதுங்க. வருஷத்துக்கு ஒரு வயலுக்கு ஒருக்கா போட்டோம் அப்படின்னா வயலும் சுத்தமாயிக்கும், மாட்டுக்கும் பசுந்தீவனம் ஆயிக்கும். இந்த மட்டைகளை வந்து அதுக்குள்ளே அரைச்சி விட்டுக்கலாம். மழை காலத்தில் வந்து மட்டை விழுந்துட்டா வந்து அரைக்கவும் முடியாது. உரம் வைக்கிறது இது எல்லாமே வந்து நம்ம மழை காலத்துக்கு முன்னால் பண்ணிக்கிட்டால் வந்து மரம் ஈஸியாக எடுத்துக்கோங்க. அதுக்காக வந்து இந்த வேலை காலையில் எழுந்திரிச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மல்ச்சரை பொறுத்த வரைக்கும் நாம் அரைக்கணும் அப்படின்னா வந்து ஆள் அதிகம் தேவைங்க. எடுத்து மட்டையை உள்ளே கொடுக்கணும். கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும். இல்லைனா வந்து நம்மளுக்கு மட்டையை அடிச்சிரும் கை காலில். ஆனால் இந்த டைப்பை பொறுத்த வரைக்கும் வந்து நாம் எடுத்து போடுறது மட்டும் நேர் எடுத்து போட்டுட்டா வந்து அரைக்கிறது ஈஸிங்க. அரைக்கும்போது வந்து கரெக்டாக ஒரு ஆள் இருந்து அதை வந்து அரைக்காத மட்டைகளை தூக்கி மேலே போட்டு வந்துட்டோம் அப்படின்னா ரெண்டாவது டைமே வந்து நல்லா தூள் தூள் ஆக்கிரும்னு நினைக்கிறேன். இந்த டைம் வந்து நோம்பிக்கு அடுத்த நாள் அப்படிங்கிறதுனால வந்து ஆள் எதுவும் இல்லை, நாங்களாக தான் அரைச்சோம். ரெண்டு டைம் மூணு டைம் ஓட்ட வேண்டியதாக போச்சு. இல்லை அப்படின்னா ஒரு களை களைச்சி விட்டு ஓட்டினோம் அப்படின்னா ரெண்டு டைம்லேயே நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க.
இது அரைக்கிறதுனால என்ன ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எரிச்சோம் அப்படின்னா ஃபுல்லுமே சாம்பலாக போயிடுது. அரைச்சோம் அப்படின்னா அது துகள் துகளாக இருக்கிறதுனால இந்த வறட்சியான காலத்துலையெல்லாம் வந்து தண்ணி வந்து ஏகமாக விடுறப்போ ஒரு டைம் க தண்ணி விட்டுட்டாலே வந்து அந்த தென்னை மரத்து நார் வந்து தண்ணியை உறிஞ்சிக்கிட்டு ஈரப்பதமாக காட்டை பார்த்து மெயின்டைன் பண்ணிக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அரைக்கிற பக்கம் பூடு வந்து அந்த விசப்பூடு, உரம்பு பூடு இதெல்லாம் முளைக்கிறதே இல்லை. அடுத்த டைம் ஒரு டைம் ஒரு பக்கம் அரைச்சி அடுத்த டைம் வேறு பக்கம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு டைம் வந்து கரெக்டாக பார்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா தோப்பில் ஓரளவுக்கு பூடுமே கண்ட்ரோல் ஆகிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது இத்து நல்லா மக்குச்சு அப்படின்னாவே வந்து காட்டுக்கு ஓரளவுக்கு உரமாகவும் ஆயிக்கும். அதுக்காக வந்து அரைச்சி விட்டுக்கலாம். இதில் மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அரைச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ரெண்டு மூணு நாளைக்கெல்லாம் வந்து நம்ம தோப்புக்குள்ளே போனோம் அப்படின்னா பார்த்து போகணுங்க. இது வந்து நான் எடுத்து போட்டிருக்கிறது இப்படி லைனாக வந்து எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னா வேலை இல்லை. இது வந்து ஆல்ரெடி போட்ட வயல், போடாத வயலில் வந்து கரெக்டாக எடுத்து போடுற மாதிரி இருந்ததுங்க வண்டிக்கு உள்ளுக்குள்ளே. நாம் அரைச்சதுக்கப்புறம் வந்து தோப்புக்குள்ளே போகும்போது பார்த்து போகணுங்க. அது அந்த மட்டையோட நார்கள் வந்து நல்லா செலாக்கு செலாக்காக இருக்குது. நம்ம லைட்டாக வந்து காலை தூக்கி வைக்காமல் உரசிட்டோம் அப்படின்னாலே வந்து நல்லா ஆழமாக ஏறிடுதுங்க கை காலில். அது எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம அரைச்சதையும் பார்த்தீங்க அப்படின்னா இதை தவிர்க்கிறதுக்கு முதல்ல நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து வயலில் நிறையா நிறுத்திட்டோம் அப்படின்னா அது அப்படியே ஓரளவுக்கு அமுந்துக்குதுங்க. அப்புறம் கை காலில் குத்துறது இல்லை, அதோட அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து போயிடுது. இது ஒரு பெரிய மைனஸ்னே சொல்லலாம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம தோப்புக்குள்ளே போகிறோம் அப்படின்னா வந்து நல்லாவே பார்த்து போக வேண்டியதாக இருக்குங்க. இதுக்கு செலவு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக டிராக்டரில் ரொட்டாவேட்டர் எவ்வளோ வந்து டீசல் போகுதோ அவ்வளோ டீசல் தாங்க போகும், எச்செல்லாம் போகாது. மற்றபடி வந்து ஓட்டுறதுக்கு டிரைவரும் தள்ளி விட்றதுக்கு வந்து ஒரு ஆளுங்க, லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி யாரோ ஒருத்தர் இருந்தால் போதுங்க. கரெக்டாக தள்ளி விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து அரைச்சிடலாம். மூணு ஏக்கராங்க, கிட்டத்தட்ட வந்து நாலு அஞ்சு மணி நேரத்தில் அரைச்சிட்டோம். சித்தே வந்து அந்த வாழை மரம் சிக்கினது அது இது அப்படின்னு சொல்லி அப்பப்போ வந்து டிராக்டர் நிறுத்தினோம். நிறுத்தி வந்து அரைச்சிட்டோம். குயிக்காக வேலையும் முடிஞ்சுது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடியில் சிக்கிற மட்டைங்க, இதுகளை தான் வந்து களைச்சி விடணும். இப்படி மேலால் தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த டைம் வரும்போது ஃபுல்லுமே நல்லா பண்ணிடுங்க. பாருங்களேன், இதுதான் நிற்கும். இதைத்தான் வந்து களைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். இதை வந்து சைடில் வந்து ஏதாச்சும் இந்த பாலை பண்ணாடை நம்மளையும் போக விட்டது. அப்புறம் வந்து பின்னாடி வந்து அரைக்கிறப்போ வந்து துகள் துகளாக வந்து அடிக்குதுங்க, பெருசு பெருசாக. நாம் அரைக்கும் போது பின்னாடி போக முடியறதில்ல. அதில் முன்னாடி வந்து நம்ம டிராக்டருக்கு முன்னாடி வந்து பொறுக்கி போட்டுக்கலாம். இது வந்து அடுத்த நாள் காலையிலைங்க தண்ணி எடுத்து விட்டுட்டேன், வயல் வயலாக பாயட்டும் அப்படின்னு. கொஞ்சம் அந்த அரைச்சதும் வந்து இத்துக்கும். வயல் வயலாக எடுத்து விட்டாச்சு. காலையில் நேரமே மோட்டார் எடுத்து விட்டதுனால வந்து ரெண்டு வயல் நிறைஞ்சிருச்சுங்க. அப்படியே கீழ் வயல்களுக்கு போகும். இந்த லைனில் இருக்கிற வயல் நிறைஞ்சதுக்கப்புறம் அடுத்த மடைக்கு வந்து நாம் தண்ணியை மாற்றிக்கலாம். இது நெ இப்படி நிறைஞ்சிச்சு அப்படின்னாவே வந்து அந்த அரைச்ச துகள்கள் வந்து குயிக்க இக்க ஆரம்பிக்கும், அமுந்துக்குங்க. மேலால் வந்து ஏகமாக கிடக்காது, ஓரளவுக்கு வந்து மண்ணோட ஒட்டிக்கும். நம்ம நடக்கிறதுக்கும் கொஞ்சம் சேஃப்டி ஆகிக்கும், இதுவும் இத்துக்குங்க.
இது அரைச்சதுக்கப்புறம் இப்படி தண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய ப்ளஸ் நம்மளுக்கு என்னென்னா, தோப்புக்குள்ளே தான் நம்ம கோழி பாய்ஸ் ஃபுல்லும் இருக்காங்க. அவங்களுக்கு ஃபுல்லும் நல்லா கரையான் விழுந்துருங்க. ஒரு டைம் மட்டை அரைச்சி விட்டோம் அப்படின்னா அந்த குஞ்சுகள்லாம் வந்து குயிக்காக பெருசாகுங்க. உன்னை பார்த்தீங்க அப்படின்னா காடு ஃபுல்லும் கரையானாக இருக்கும். அது ஃபுல்லும் வந்து பயங்கர குசி ஆயிடுவாங்கங்க. தோப்புக்குள்ளே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து என்ன பெரிய பிரச்சனை நம்ம தென்னை மரத்துக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஃபுல்லுமே வந்து மாத்திரை போட்ட மரங்க. நான் மாத்திரை போடுறதையும் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருந்தேன். இந்த மரத்துக்கெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு மாத்திரை போட்டிருக்கு, ரெண்டு மூணு மாத கேப்பில். அது ஃபுல்லுமே வந்து வெளியே தள்ளிருச்சு பாருங்கள். அந்த மரம் ஃபுல்லும் எவ்வளோ கருப்பாயிருச்சுன்னு பாருங்கள். ஒரு வயலில் ஒரு மரத்துக்கு விழுந்துச்சு அப்படின்னா ரெண்டு மூணு மரத்துக்கு விழுந்துருதுங்க. அதில் கண்டிப்பாக ஒரு மரம் போயிடுது. ரெண்டு மரத்தை தப்பிக்க வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த மரத்தை பாருங்களேன், அதே வயலில் பக்கத்தில் இருக்கிற மரம் அடிமரத்தில் மட்டும் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. இது வந்து ஊசி வண்டு தாக்குதலுங்க. காண்டாமிருக வண்டை பொறுத்த வரைக்கும் வந்து கோழி உள்ளே இருந்ததுனாலே வந்து பறிக்கிறது, அது இதுக்கும் வந்து வந்து சாப்பிட்ருது. ஆனால் ஊசி வண்டை பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியறதில்ல. அந்த பிசுன் வரும்போதே மாத்திரை போட்டாச்சு. ரெண்டாவது ரெண்டு மாத கேப்லேயும் ஒரு மாத்திரை போட்டேன், அதுவும் வந்து கேட்கலைங்க. இந்த வருஷம் வந்து இது நம்ம நகாமரம், நகாமரம் சீசனே முடிஞ்சுது, ஃபுல்லும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த ரெண்டு வாரமாக வந்து பழம் இல்லைங்க. அதுக்கு முதல்ல ரெகுலராக பழம் இருந்துகிட்டு இருந்தது. மரமே வெறும் மரம் ஆயிருச்சுங்க. மரத்துக்கு உரம் வைக்கிறதும் மருந்து கட்டுறதும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. பாய்.